Hi guys, welcome to Trending Focus. என்னடா அது ஆரம்பத்திலே மாமி ஒரு மார்க்கமாக பார்க்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம மாமியை காட்டினோடனே நம்ம பசங்க டக்குன்னு புரிஞ்சுக்கணும் இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு. ஏன்னா மாமி எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு யோசிச்சா பச்சை புள்ள கூட டக்குன்னு சொல்லும், ஆனால் தொப்புளுக்கு தாங்க. அப்படிப்பட்ட thoppul ராணியை காட்டும் போது தொப்புளை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க அப்படின்றது டக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பல செல்லக்குட்டி சும்மா தாறுமாறாக thoppul தரிசனம் இந்த வீடியோ முழுக்க காட்டியிருக்கு. இந்த வீடியோ முழுக்க பார்த்து அட எந்த உளுந்த வடை சூப்பராக இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க நண்பர்களே. sree Leela வை பார்த்தோன்னே நம்ம பசங்க தெறிக்க விட்ருவாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ நான் மட்டும் என்ன சும்மாவா அப்படின்னு சொல்லி dimple hyati சும்மா சூப்பராக தன்னோட சாக்லேட் டோனட் தொப்புளை காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம அஞ்சலி குட்டி சும்மா பச்சை கலர் சேரீயில் செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. என்ன தான் சூப்பராக வந்திருந்தாலும் அடடா உன் சைடு மேங்கோ ஓரமாக ஒதுக்கி விட்டு காட்டுற செல்லக்குட்டி அந்த இடுப்பை லைட்டாக காட்டிக்கிட்டு இருக்கு, ஆனால் thoppul காட்டலையே அப்படின்னு ஏங்கி போயிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே சூப்பரான ஒரு தரிசனம். பறந்து விரிஞ்ச மத்திய பிரதேசத்தை காட்டுற மாதிரி இப்படி சேலையை கட்டிவிட்டு அட யாரா அது தொப்புளை பார்க்குறது அப்படின்னு பார்த்தோன்னே டக்குன்னு சேலையை இப்படி இழுத்து போத்தி மறைச்சிக்கிறது. சரி ரொம்ப சை டைப்பு போல் அப்படின்னு நினச்சா சாங்கில் சேலையை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செம்மையாக தொப்புளை காட்டி ரசிகர்களை வெறியேற்றிட்டு இருக்கு அஞ்சலி செல்லம். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் செம்ம அழகாக இருக்குது நம்ம ramya krishnan ஆண்டி தான். ஆமாம் பாருங்கள், செல்லக்குட்டி அப்போவே சும்மா பிகினியில் மிரட்டி விட்டுருக்கு. அடடா தொடையழகை பார்த்தாலே தூக்கி வாரி போடுதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அட தொப்புளை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சும்மா செம்ம மூமெண்ட்டு கொடுத்துட்டு இருக்கு ramya krishnan ஆண்டி. வேறு லெவல். என்னதான் ஹீரோயின்ஸு அக்கிலு காய் அப்படின்னு காட்டி மூடேற்றி விட்டாலும் ரசிகர்களுக்கு கடப்பாறையில் கரண்ட்டு சாக்கு அடிக்கிறது எப்போனா அவங்களோட தொப்புளை பார்க்கும்போது தான். ஆமாங்க, ஹீரோயின்ஸ்க்கு இது நல்லாவே தெரியும். அதை சிறுத்தை படத்தில் நீங்களே பாருங்கள். தமன்னா செல்லக்குட்டி ரொம்பவே க்யூட்டாக பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு இப்படி தொப்புளை காட்டணும்னா நம்ம ஹீரோவுக்கு கண்டிப்பாக ஷாக் அடிக்கும். அந்தளவுக்கு சும்மா thoppul தரிசனம் வேறு லெவலு. மாளவிகா மோகனோட மேங்கோ தான் சூப்பர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா மேங்கோ மட்டும் இல்லைங்க, என்னோட உளுந்த வடையும் சூப்பர் தான். அட தொப்புள்னு சொல்லுப்பா, எப்போ பார்த்தாலும் உளுந்த வடை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு என் ஃப்ரெண்டே ஒரு நாள் கலாய்ச்சி விட்டான் என்னைய. மாளவிகா மோகனோட இந்த தொப்புளை பார்த்தோன்னே வின்டேஜ் nayanthara செல்லத்தோட thoppul ஞாபகம் வந்துருச்சு. ஆமாங்க, என்னதான் பல படங்களில் nayanthara செல்லம் தொப்புளை காட்டியிருந்தாலும் அப்படியே பில்லா படத்தில் சும்மா பிளாக் அண்ட் பிளாக்ல வரும்போது தெரியும் பாருங்கள் thoppul வேறு லெவலில் ஃப்ளாட்டாக செம்மையாக இருக்கும் செல்லக்குட்டியோட thoppul. பளிச்சுன்னு ஓப்பனாக காட்டுற தொப்புளை விட இப்படி இலைமறை காயாக தெரிஞ்சு தெரியாமல் காட்டுற தொப்புளுக்கு கிக்கு அதிகம் அப்படின்னு சில நண்பர்கள் சொல்கிறாங்க. அதுக்காக தான் கீர்த்தி சுரேஷோட இந்த வாக்கு. நண்பர்களே, எட்டி பார்க்குற thoppul சூப்பராக இருக்குல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் சேரீயில் விருது வாங்க வரும்போது செல்லக்குட்டி அந்த டிரான்ஸ்பரண்ட் சேரீக்குள்ளே ஒளிஞ்சிருக்க அந்த உளுந்தவடையை காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் கீர்த்தி சுரேஷ் தொப்புள்னா இந்த வீடியோ தாங்க டாப்பாக வருது. அடுத்து செல்லக்குட்டி டான்ஸ் ஆடும்போது இப்படி சேலைக்கு நடுவில் எட்டி பார்க்குற இந்த தொப்புளும் வேறு ரகம், நீங்களே பாருங்கள்.
சினிமா ஹீரோயின்ஸ் மட்டும்தான் காட்டுவாங்களா, நாங்கள்லாம் காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி சீரியல் ஹீரோயின்ஸு ஃபைட்டிங்லேயே சும்மா செம்மையாக தொப்புளை காட்டி ரசிகர்களை திணறடிக்கிறாங்க. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, நானாக தொப்புள் காட்ட மாட்டேன், நீங்களாக காத்தடிக்கும் போது சேலை பறக்கும்போது வேணால் என்னோடய தொப்புளை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு காட்டுது செல்லக்குட்டி. அடுத்து Lakshmi menon, நான் கொடுக்குற மூமெண்ட்டில் தானாக என்னோடய தொப்புள் தெரியும், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி தொப்புள் மட்டும் இல்லை தன்னோட பறந்து விரிஞ்ச மத்திய பிரதேசத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கு. அட காட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன், நான்லாம் கலக்கலாக காட்டுவேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி வாக்கிங்கில் வரும்போதே செம்மையாக காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக காட்டுது அசின் பியூட்டி நமக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ராஷ்மிகா செல்லக்குட்டியோட சூப்பரான தொப்புள். ஆமாங்க, செல்லக்குட்டி காட்டு காமிச்சாலும் அங்கே கீழே எட்டி பார்க்குற தொப்புள் தாங்க நம்ம கண்ணுக்கு தெரியுது. செல்லக்குட்டி ஃபங்க்ஷனுக்கு வரும்போது போகிற போக்கில் இப்படி அசால்ட்டாக இப்படி அட்ஜஸ்ட் பண்ணும்போதே அழகான தொப்புளை நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டாக காட்டிட்டு போயிடுது. நீங்களே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸ்டாப் it guys அப்படின்னு சொல்லி த்ரிஷா மாமி ரொம்பவே கோவமாக வந்து வீடியோ நடுவில் ஸ்டாப் பண்ணுது. ஏன் அப்படின்னு கேட்டால், ஆமாங்க வீடியோ ஸ்டார்டிங்கில் என்னை காட்டிவிட்டு இன்னும் காட்டலையே அப்படின்னு இருக்கு. ஆமாங்க, இப்போ இருக்க மாமியாக தான் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் ஒரு காலத்தில் நான் தாங்க ஒரிஜினல் ஓஜி. அப்படியே தொப்புள் காட்டுறதுல என்னை அடிச்சுக்கிற ஆளே கிடையாது, வேறு லெவலில் காட்டுவேன் பாருங்கள். பீமா படத்தில் வர்ற இந்த பாட்டை சன் மியூசிக்கில் மட்டும் பல தடவை பார்த்து ரசிச்சிருப்பேங்க. ரசிக்க மட்டுமா செஞ்சேன் அப்படின்னு மைண்ட் வாய்ஸு வேற எங்கெங்கேயோ போகுது. ஆமாங்க, வெட்டு பயங்கரமாக இருக்குல்ல. செல்லக்குட்டி இந்த மாதிரி ஓடி வரும்போது அந்த தொப்புள் குலுங்குறத பார்த்து பல தடவை நானே குலுக்கு குலுக்குன்னு குலுக்கியிருக்கேங்க. அட கையை சொன்னேன், வேறு எதையும் நினைக்காதீங்க. பல படங்களில் இந்த மாதிரி செல்லக்குட்டி சும்மா சூப்பராக தன்னோட தொப்புள் தரிசனத்தை காட்டி, அட படத்தில் வர சாங்கில் மட்டுமா ஃபைட்டில் கூட இப்படி செல்லக்குட்டி கிடைக்கிற கேப்லாம் தொப்புளை காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுக்குது. அட ரீசெண்டாக வந்த கோட் படத்தில் கூட செம்மையாக செல்லக்குட்டி குத்தாட்டம் போது தொப்புள் சும்மா ஸ்லிப்பாகி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துச்சு.
கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் எந்த ஹீரோயின் காட்டின தொப்புள் தரிசனம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய், டாட்டா.